ஹாய், வணக்கம் நண்பர்களே. பாருங்கள், நம்ம விதைச்ச தட்டைப்பயிறு ஓரளவுக்கு நல்லா காய் வர ஆரம்பிச்சிட்டு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இலையில சுருட்டு சுருட்டு புழுவாக இருக்கா பாருங்கள், ஒட்டை ஒட்டையாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இயற்கையாக வந்த பூச்சிகள். ஆனால் அதையும் தாண்டி இந்த காய் கொஞ்சம் திரட்சியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி நமக்கு திரட்சியாக வர்ற காய்களை மட்டுமே எடுத்து காயை போட்டு அதை நல்லா அடித்து அதிலேருந்து தட்டைப்பயிறு எடுக்கணும். அடுத்து நம்ம வச்ச உளுந்தை பார்ப்போம் வாங்க. இதுவுமே உளுந்து, இந்த மழையை நினைத்து விதைத்தது. செடியெல்லாம் நல்லா பெருசாக வளர்ந்துட்டு, ஆனால் அந்த பூச்சி தாக்குதல் இருக்கத்தான் செய்யுது. அந்த பூச்சி தாக்குதலையும் மீறி நமக்கு காய் கிடச்சிருக்கு. இந்த காயையும் ஆளை விட்டு பறித்து ஒன்று ஒன்றா காயை போட்டு அடித்து எடுத்தோம்னா என்னத்தையா கை சேரும். சரி நண்பர்களே, விவசாயங்கிறது போராட்டம்தான். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பச்சை பச்சையேன்னு ஆகிட்டா தோட்டம். ஒரு மாதம் மழையில் உள்ளே போக முடியாத அளவுக்கு பச்சை பச்சையேன்னு ஆகிட்டு பார்த்தீங்களா. இதுதான் நம்ம ஊர். நம்ம ஊர் நிலவரம் மழை பெஞ்சா. இதில் வந்து நம்ம ரொம்ப கவனமாக நடமாடணும். உள்ள பாம்புகள் போன்றதெல்லாம் எளிமையாக வந்துட்டு போகும். அதனால் ரொம்ப கவனமாக நடமாடணும். சரி நண்பர்களே, பார்ப்போம்.